ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே மருதாணி வைக்க ஆள் வந்து வர சொன்னேன்னு என்ன வரல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை மருதாணி வைக்கிறதுக்கு ஆள் இருந்தால் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க அத்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி வைக்கிறவங்களும் அங்கே வந்துடுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, அத்தை அந்தாங்க அத்தை, இவங்க தான் மருதாணி வைக்கிறவங்க, அவங்க பேர் வந்து சுதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த லேடி வந்து கேட்பாங்க, இங்கே யாருக்கு மருதாணி வைக்கணும் அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லுவாங்க, இவங்க தான் என்னோட மருமக தீபா, இவங்களுக்கு தான் மருதாணி வைக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல அபிராமி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த லேடி வந்து கேட்பாங்க, என்ன மேடம் இவங்க தான் வந்து உங்கள் மருமகன்னு சொல்கிறீங்க, பார்க்குறதுக்கே ரொம்பவே குழப்பமா இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குதுமா, சரி மேடம் நீங்கள் எதுக்கும் போய்த்து அந்த மருதாணி எடுத்துருவாங்க மேடம், நான் வச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னதை பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து மைதிலியை கூப்பிட்டு, மைதிலி அந்த மருதாணியை போய்த்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தீபாவுமே அண்ணி போய்த்து அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மைதிலியுமே ரொம்ப சந்தோஷமாக போய்த்து அந்த மருதாணி வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து அபிராமி கிட்ட வந்து சொல்லுவாங்க, அம்மா இவங்க மருதாணி வைக்கிறத விட கார்த்தியே வந்து தீபாவுக்கு மருதாணி வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சியுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க மைதிலி கிட்ட, மைதிலி நீ சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, அப்புறம் நானே கார்த்திகை கூப்பிட்டு மருதாணி வைக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை வந்து அபிராமி வந்து கூப்பிடுவாங்க. கார்த்தியை வந்த உடனே என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, தீபாவுக்கு வந்து நீ மருதாணி வச்சு விடுப்பா, அது வந்து மைதிலி வந்து தீபாவுக்கு நீயே மருதாணி வச்சு விட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது என்னமோ வந்து மைதிலி ஆசைப்படுற மாதிரி தெரியல, தீபா தான் ஆசைப்படுற மாதிரி தெரியுது, இந்த கல்யாணமுமே தீபா விருப்பப்படி தானே நடக்குது அப்படின்னு சொல்லி அபிராமியும் சந்தோஷப்படுவாங்க ரொம்பவே. கார்த்தியும் சரிம்மா நான் மருதாணி வச்சு விட்றோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து மருதாணி எடுத்துக்கிட்டு வருவாங்க. தம்பி மருதாணி வைக்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் வைக்கிற மருதாணி வந்து எந்த அளவுக்கு செவக்குதோ அந்த அளவுக்கு தான் தீபா மேலே அன்பு பாசமும் இருக்குதுன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மைதிலி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து கார்த்திகை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, எதுக்குடா சிரிக்கிற அப்படின்னு. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து கம்பெனியில் வந்து எத்தனை பேரை வேலை வாங்கின, இப்போ பார்த்தியா நீ வந்து தீபாவுக்கே மருதாணி வைக்கிற நிலமை ஆயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க அருண்கிட்ட, பொண்டாட்டிக்கு மருதாணி வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையா, அதெல்லாம் வைக்கலாமே அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, அருண் நீ வந்து ஐஸ்வர்யாவுக்கு மருதாணி வை, ஆனந்த் நீ வந்து மீனாட்சிக்கு மருதாணி வை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதோட ஏன்டா அருண் இப்படி பண்ணுற, உன்னால பாரு இப்போ எல்லாருக்குமே மருதாணி வைக்க வேண்டிய நிலைமையாக போயிடுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கையில் வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபா கையில் வந்து ரொம்பவே க்யூட்டாக மருதாணி வச்சுட்டு இருக்காங்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சைட் அடிச்சுக்கிட்டே அந்த மருதாணியை வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமியும் அருணாச்சலமும் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜானகியும் தர்மலிங்கம் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே எல்லாருமே பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து அருண்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே மருதாணி போடுறதுல என்னோட கைதாங்க ரொம்பவே செவக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, உன்னோட கை செவக்கணும்னா நீ வந்து என் மேலே அதிகமாக பாசம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மருதாணி போட்டு முடிச்சிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திகிட்ட வந்து தீபா வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிறதுலே என்னோட கை தான் நல்லாவே செவக்க போகுது, அப்பயாவது என்னை லவ் பண்ணுறேன்னு நீங்கள் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கார்த்திகை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்கிறாங்க, சரி இங்கே ஒவ்வொருத்தராக வந்து கையை கழுவுங்க, யார் யார் கையை எப்படி எப்படி சவந்திருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து அருண்கிட்ட கேட்குறாங்க, கண்டிப்பாக என்னோட கையில் மருதாணி வந்து நல்லா சவந்திருக்கும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அருண் வந்து ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எப்படி தெரியும், நீ உண்மையிலேயே என் மேலே பாசம் வச்சிருந்தா கண்டிப்பாக சவந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து முதல்ல ஐஸ்வர்யாவை கூப்பிட்றாங்க. ஐஸ்வர்யா கூப்பிட்டு ஐஸ்வர்யாவோட கையை வந்து கழுவ சொல்கிறாங்க, மருதாணி எப்படி சவந்திருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. ஐஸ்வர்யா கை பார்த்தீங்கன்னா லைட்டாக சவந்திருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து சுமாராக தான் பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனாட்சியை தான் கூப்பிட்றாங்க. மீனாட்சியோட கையையும் கழுவி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா மீனாட்சிக்குமே மருதாணி வந்து லைட்டாக தான் சவந்திருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்டுமே சுமாராக தான் பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மாவை கூப்பிட்டு கையை வந்து கழுவ சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜானகியுமே கையை கழுவுறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க கையுமே சுமாராக தான் சவந்திருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் நல்லா மாட்டிக்கிட்டீங்க, பார்த்தீங்களா அத்தையோட கை வந்து லைட்டாக தான் சவந்திருக்குது, நீங்கள் அத்தை மேலே பாசமே வைக்கல பொறுக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கையை கழுவ சொல்கிறாங்க. அபிராமியுமே கையை கழுவுறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க கையுமே லைட்டாக தான் சவந்திருக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க, என்ன மாமா அத்தை கை வந்து நல்லா சவக்கும்னு சொன்னீங்க, சவக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலத்தை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க, அது வந்து மருதாணி மேலே ஏதோ மிஸ்டேக்காக இருக்குமா, இல்லைனா கண்டிப்பாக நாச்சியார் கை வந்து நல்லாவே சவந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து அந்த இடத்துல சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து மைதிலி வந்து தீபா வந்து கூப்பிட்றாங்க. தீபா நீ வந்து கையை கழுவு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவுமே போய்த்து அவங்க கையை வந்து கழுவுறாங்க. தீபா கை பார்த்தீங்கன்னா நல்லா செவந்திருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, சூப்பர் தீபா, உன் புருஷன் பாரு கண்டிப்பாக உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான்னு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு தீபாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா போயிட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ எதுவும் உங்கள் மேலே என் மேலே லவ் இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, அந்த மருதாணியை ரெடி பண்ணது யார், மைதிலி தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தீபாவும் ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போனா மைதிலேருந்து ஏதாச்சும் ஸ்பெஷலாக அந்த மருதாணியில் வந்து கலந்துருப்பாங்க, அதனால தான் உங்கள் கை வந்து சவந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கார்த்திக் வந்து போயிடுறாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா தீபாவும் ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து மைதிலி கிட்ட கேட்குறாங்க, அண்ணி எல்லார் கையுமே சுமாராக சவந்திருக்குது, ஆனால் என்னோட கை மட்டும் நல்லா சவந்திருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு போட்டது எல்லாமே டூப்ளிகேட் மருதாணி, உனக்கு போட்டது மட்டும்தான் ஒரிஜினல் மருதாணி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மைதிலி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்க, நான் கல்யாணத்துக்கு வேறு 2 நாள் தானே இருக்குது, அதுக்குள்ளேயும் எப்படியாவது கார்த்திக் சார் வந்து என் மேலே லவ் வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, இப்படி ஏமாற்றி தான் 2 பேரும் ஜெயிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வர சொல்லியிருக்காங்க. அப்போ உடனே ஆனந்த் வந்து கேட்குறாங்க, அம்மா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டாங்கம்மா, எதுக்குமா வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தரகர் வந்து வராங்க. தரகரை பார்த்த உடனே வாங்க தரகரே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவும் அவங்க அப்பாவும் வராங்க. அப்போ உடனே அபிராமி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் வேண்டாம் சம்மந்தி, இப்போ தான் நாங்கள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ உடனே அபிராமி பார்த்தீங்கன்னா தரகரை விட்டு, தரகரே இவங்க தான் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு, இந்த இருக்காங்கல்ல இவங்க பேர் தான் ரம்யா, இவங்களுக்காக தான் நாங்கள் மாப்பிள்ளை பார்க்குறதுக்காக தான் உங்களை வர சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. தரகர் பார்த்தீங்கன்னா நிறைய மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. அதில் ஒரு மாப்பிள்ளை ஃபோட்டோ எடுத்து இந்த மாப்பிள்ளை வந்து அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்க மாப்பிள்ளையெல்லாம் வேண்டாம், இங்கே இருக்க மாப்பிள்ளையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரகர் வந்து ஒரு சூப்பர் மாப்பிள்ளையை எடுத்து ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அபிராமிக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. அப்போ உடனே அபிராமி வந்து தரகர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு நம்ம தரகர் இந்த மாப்பிள்ளை வந்து ரொம்பவே பிடிச்சி போயிருது, நீங்கள் எதுக்கு இந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அந்த அப்பா வந்து சொல்கிறாங்க, இந்த மாப்பிள்ளை வந்து எனக்குமே ரொம்ப பிடிச்சி போயிருது, கண்டிப்பாக இந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு ரம்யாவோட அப்பாவுமே ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் பேசிக்கிறாங்க, எப்படியாவது அத்தை வந்து கண்டிப்பாக ரம்யா தலையில் வந்து ஒரு ஆளை பிடிச்சி கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் தீபாவோட வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிறாங்க, என் காரணத்தை கூட நீங்கள் எந்த மாப்பிள்ளையை காட்டினீங்கனாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் கார்த்திகை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், அதுக்கு தடையை யாருக்கு ஒருக்கா வந்தாலும் கண்டிப்பாக உங்களை நான் கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க தீபா கிட்ட, தீபா உனக்கு அந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா, இது உன்னோட ஃப்ரெண்டுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு பிடிக்கிறத விட அம்முக்கு பிடிச்சிருந்தா அதுவே போதும்.